இறையருளை விரைந்து பெற அரகர சிவன் அரி என்று துவங்கும் திருத்தணிகை திருப்புகழ். அரகர சிவனரி அயனிவர் பரவிமுன் அறுமுக சரவண பவனேயென் றநுதின மொழிதர அசுரர்கள் கெடஅயில் அனலென எழவிடு மதிவீரா பரிபுர கமலம தடியிணை அடியவர் உளமதில் உறவருள் முருகேசா பகவதி வரைமகள் உமைதர வருகுக பரமன திருசெவி களிகூர உரைசெய்யும் ஒருமொழி பிரணவ முடிவதை உரைதரு குருபர உயர்வாய உலகம னகில வுயிர்களும் இமையவர் அவர்களும் முறுவர முனிவோரும் பரவிமுன் அனுதின மனமகிழ் உற அணி பணிதிகழ் தணிகையில் உறைவோனே பகர்தரு குறமகள் தருவமை வநிதையும் இருபுடை யுறவரு பெருமாளே.